ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் அங்கே எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் ஒரு அழகான விவசாய நிலம். பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு பக்கமாக தென்னங்கன்று, இளங்கன்று தென்னங்கன்று போட்டிருக்காங்க. நல்லா பாதை வந்து தார் ரோட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி அடி பாதை, நூறு மீட்ரு. நல்ல ஒரு அழகான செவல் மண் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஏபி, பெரிய இபி, நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்குது. நல்ல தரமான தோட்டம். பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ்லேருந்து ஒரு நூறு மீட்டரில் எட்டி போன தோ தூரத்தில் தான் இருக்குது. சத்தம் போட்டால் கேட்கும், அந்த அளவுக்கு தூரத்தில் தான் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு வயல் சோளத்தட்டை போட்டிருக்காங்க. மிச்சம் பூராமே கொஞ்சம் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. கொஞ்சம் வந்து சில்லறை விவசாயமும் பண்ணியிருக்காங்க. கண்டு வச்சு பார்த்தா ஒரு வருஷம் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு அந்த ஹைவேவை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு. ஹைவேவுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூறு மீட்ரு. நல்ல ஒரு தரமான விவசாய பூமி. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். பக்கத்துலலாம் நிறைய தென்னந்தோப்பு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பைபாஸுக்கு பக்கத்தில் ஒரு லோ பட்ஜெட் தான் இது. பார்த்தீங்கன்னா செண்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போய்கிட்டு இருக்க இடத்துல இவங்க வந்து இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கருக்கு பக்கமாக ஃபுல்லாகவே தென்னங்கன்று போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தரமான தென்னங்கன்று தான், நல்லா நாட்டுக்கன்று தான் போட்டிருக்காங்க. மண்ணை பார்த்தீங்கன்னா மண் நல்லா ரெட் சாயில் மண் தான். மண் இந்த விவசாயத்துக்கு நல்ல சூப்பர் மண். எந்த விவசாயமும் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய பையர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பைபாஸுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருந்தால் உடனே சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தரமான விவசாய பூமி.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வெள்ளாமை வச்சாலும் நல்லா வரும். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல தரமாக இருக்குது. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கரு. எட்டு ஏக்கரில் இவங்க நாலு ஏக்கர் மட்டும் கொடுக்குறாங்க. ஒரு கேணி சர்வீஸோடு கொடுத்துட்றாங்க. அவங்க ஒரு கேணி சர்வீஸோடு அவங்க தனியாக வச்சுக்கிறாங்க. பாருங்கள், கிணத்துல எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். கிணறுலாம் அருமையான கிணறு. தண்ணி மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி ஐம்பது அடி கிடக்கும். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸும் மேலாகத்தான் இருக்குது. தொடர்ந்து எத்தனையோ பேர்ஸ் கேட்குறீங்க, நமக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் இருந்தால் சொல்லுன்னு சொல்கிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பைபாஸுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது உங்களுக்கு லோ பட்ஜெட் தான். பார்த்திங்கன்னா இதெல்லாம் பைபாஸ் ஒட்டி இருந்துச்சுனாக்கா சென்ட் ரெண்டு லட்சம் ஒரு லட்சத்துக்கு குறையில்லாமல் போகும். அந்த மாதிரி இடம் தான் இது. பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தென்னந்தோப்பு இந்த மாதிரியெல்லாம் நிறைய விவசாயங்கள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வீடும் ஒன்று அமைஞ்சிருக்கு. வீடுனா ஒரு ஹாஸ்பட்டாஸ் போட்ட வீடு தான். வந்தால் போனால் தங்குறது மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு அறுபது சென்ட் எழுபது சென்ட்டுக்கு பக்கமாக தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளி சில்லறை விவசாயங்கள் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தரமான மண் தான். இங்கேருந்து கரெக்டாக இந்த இடத்துலேருந்தே பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ரோட்டில் இப்போ வண்டி வாசிலாம் போகுது பாருங்க, அந்த அளவுக்கு பக்கமாக தான் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற இடங்கள்லாம் நம்ம நிறையா எடுத்து போட்டுட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நம்மக்கிட்ட உடனே வாங்குகிற அளவுக்கு பையரும் இருக்காங்க. நான் இதை எதுக்கு சேனலில் போடுறேன்னா, நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து விசிட் பண்ணி காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.